தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரில் சுமார் 300க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இதில் நாசரேத் செல்லும் சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் 15 நாட்களுக்கு முன்பு வியாபாரிகளுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் வருவாய்த்துறையினர், பேரூராட்சி நிர்வாகத்தினர் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் தலைமையிலான போலீஸ் பாதுகாப்போடு ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆழ்வார் திருநகரில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டு உள்ள நிலையில் சில வியாபாரிகள் தாமாக முன்வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி நீர்நிலைகளில் உள்ள தனியார் தொழிற்சாலை ஆக்கிரமிப்புகளை அதிகாரிகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றினர். கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி அதிகாரிகள் முழுமையாக நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ஏழை விவசாயிகளின் வீடுகளை மட்டும் இடித்து தரைமட்டமாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் போலீஸ் பாதுகாப்போடு பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்ற முயன்றனர். அப்போது சிலர் அதிகாரிகளை தடுத்தனர். அவர்களிடம் பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் சிவசண்முகம் அரசு பணியை செய்ய விடுமாறு தனது இரு கரங்களை கூப்பி கேட்டுக்கொண்டதை தொடர்ந்து ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.